Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை ஒரு இடத்தில் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். உனக்கு அந்த இடம் பிடிக்கவில்லை. வேறு வழியில்லாமல் அந்த இடத்தில் இருக்கிறாய். உனக்கு அந்த இடம் சிறிது கூட பொருத்தமாக உனக்கு தெரியவில்லை. மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது. நீ எதை எதிர்பார்த்து இங்கு வந்தாயோ அது உனக்கு கிடைக்கவில்லை. அன்பு இல்லாத இடத்தில் எப்படி வாழ்வது என்று உனக்கும் புரியவில்லை. நீ வாழ்ந்த சூழ்நிலைகள் வேறு, இங்கு வந்து மாட்டிக்கொண்ட இடங்கள் வேறு. உன்னை புரிந்து கொள்ள இங்கு யாருமில்லை. ஆனால் நீ வாழ்ந்த இடத்தில் உனக்கு அன்பை தருவதற்கு அதிகமான ஆட்கள் இருந்தார்கள். நீ அன்பிலேயே வாழ்ந்தவள், நீ மற்றவர்களின் அரவணைப்பில் வாழ்ந்தவள். அப்படி இருக்கும் பொழுது நல்ல உள்ளங்கள் இருக்கும் இடத்தில் வாழ்ந்துவிட்டு இப்பொழுது நீ வந்து மாட்டிக்கொண்டதற்காக என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி நிற்கிறாய். அம்மா, நீ கவலைப்படாதே. ஒரு குழந்தையானவள் இப்படி ஒரு சூழ்நிலையில் வாழும் பொழுது தாய்க்கு என்னைக்குமே நிம்மதி இருக்காது. உன்னை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் அவர்களும் நிம்மதியாக இல்லை. உன்னுடைய கவலைகளை சுமந்து கொண்டுதான் சென்றிருக்கிறார்கள். பெண்ணானவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, என்ன செய்வது என்று புரியாமல் தான் தவித்து கொண்டிருக்கிறார்கள். சில பிரச்சனைகளை அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையும் பிரச்சனையாகவே இருக்கிறது என்று நினைத்தால் அவர்கள் நிம்மதியாகவே இருக்க மாட்டார்கள். உன்னுடைய கவலை மிகவும் சோகமாக இருக்கிறது. அன்புக்காக ஏங்கி இங்கு வந்தால் அந்த அன்பே இங்கு கிடைக்கவில்லை. அதிகாரத்தில் நம்மை அடக்குவதற்கு ஆள் இருக்கிறது. ஆனால் நீ முழுமையாக அன்பில் வாழ்ந்தவள். இங்கும் அன்பை தான் எதிர்பார்த்து வந்தாள். ஆனால் உனக்கான அன்பை தருவதற்கு இங்கு யாருமே இல்லை. அன்பு எப்படி கிடைக்கும் என்று கூட அவர்களுக்கு தெரியவில்லை. உன்னை எந்த நேரத்திலும் சோகமாகவே பார்க்க விரும்புகிறார்கள். உன்னை நிம்மதியாக வைத்துக்கொள்ள இங்கு யாருமே தயாராக இல்லை. ஆனால் நீ ஏங்குவது முழுவதுமாகவே அன்புக்குத்தான். உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டுமோ அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி பார்க்கிறார்கள். வாயில் வந்த வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவர்கள் நீ சின்ன பெண் என்று கூட அவர்கள் பார்க்கவில்லை. உன்னை சோகத்தில் ஆள வைக்கிறார்கள். நீ எதை எதிர்பார்த்தும் வரவில்லை. சாதாரணமாக ஒரு மனிதரின் அன்பை எதிர்பார்த்து வந்தாய். ஆனால் அது உனக்கு கிடைக்காமல் நீ தவிக்கும் தவிப்பானது மிகவும் சோகமான உள்ளது. அந்த சோகத்திலிருந்து நம்ம எப்படி வெளியில் வருவோம் என்று உனக்கு தெரியவில்லை. சூழ்நிலைகள் எப்படி மாறும் என்றும் தெரியவில்லை. நீ இறைவனை வேண்டுவதை தவிர வேறு ஒன்றும் இப்பொழுது உனக்கு புரியவில்லை. இறைவன் நம்மை இப்படி மாட்டிவிட்டானே, நாம் என்ன பாவம் செய்தோம் என்று இறைவனை மேல் கோபப்படுகிறாய்.
நிச்சயமாக இறைவன் உன்னை காப்பாற்றுவான். நீ கவலைப்படாதே. நீ விரும்புவதெல்லாம் ஒரு அன்பான குடும்பம்தான். அது உனக்கு கிடைக்கவில்லை. இத்தனை பேரிடமிருந்து எப்படி அன்பை பெறப்போகிறோம்? இவர்களிடம் எப்படி வாழப்போகிறோம்? நாம் யாரை உண்மையாக நினைத்து வந்தோமோ அவர்களே நம்மிடம் எரிந்து விழும் பொழுது யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த அதிர்ச்சியானது அதிலிருந்து மீளுவதற்கே பல நாட்கள் தேவைப்படும். ஒரு குடும்பத்தில் உண்மை என்று ஒன்று இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் எப்படி வாழ்வது? நாம் வாழ்ந்த வாழ்க்கை வேறாக மாறிவிடுமே, நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இதற்கும் சம்பந்தமில்லையே என்றெல்லாம் நீ பரிதவித்து கொண்டிருக்கிறாய். இத்தனை சின்ன வயதில் இவ்வளவு பெரிய சோகங்கள் உனக்கு. இப்படி இருக்கும் பொழுது எப்படி நீ இறைவனை வணங்குவதற்கு கூட மனசு வராது. ஏனென்றால் இறைவன் தானே தவறு செய்துவிட்டான் என்று முதலில் மனிதர்கள் நினைக்க தோன்றுவார்கள். அதை நான் புரியும், எனக்கு புரியும் அதெல்லாம். அதனால் நீ என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை காப்பாற்றுகிறேன். இந்த வாராகி வாக்கு கொடுக்கிறேன், நீ கவலைப்படாதே. புதிதாக இருக்கும் பொழுது மிகவும் சிரமமாக இருக்கும். டக்கென்று எந்த முடிவும் எடுத்துவிட முடியாது. உனக்கு நிலைமை நிச்சயமாக சீராகும். அதை நான் நடத்தி வைக்கிறேன். உனக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கும் அந்த நேரம். இப்படியெல்லாம் மாறுமா? நம் வாழ்க்கை சீரழிந்து விட்டது என்றல்லவா நினைத்தோம். இப்படி மாறும் என்று சிறிது கூட நாம் யோசிக்கவில்லையே. இந்த காலங்கள் நமக்கு கிடைக்குமா? இந்த காலம் நம்முடையதா என்றெல்லாம் நீ அதிர்ச்சியாக பார்ப்பது போல் உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுகிறேன். கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமே நல்லதாக நடப்பது போல் நான் செய்கிறேன். நீ யாரின் அன்புக்காக ஏங்கி இங்கு வந்தாயோ அந்த அன்பை நான் தர வைக்கிறேன். மனதை மாற்றி காட்டுகிறேன். அந்த மனமானது உன் பக்கம் இருக்கும் போல் நான் செய்து காட்டுகிறேன். எந்த மனதிற்காக நீ ஏங்கி தவிக்கிறாயோ அந்த மனம் உனக்காக ஏங்குவது போல் நான் செய்து காட்டுகிறேன். சிறிது பொறுமையாக இரு. எதுவுமே உடனே புரிய வைத்துவிட முடியாது. நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கான நல்ல நேரம் வரும். அந்த நேரத்திற்காக அமைதியாக இரு. இப்பொழுது நீ வந்திருக்கும் இடம் புதிது. அந்த இடத்தில் அனைவரின் குணங்களும் அனைத்து விதமாக இருக்கும். மிக சிரமமான ஒரு நேரம்தான். இந்த நேரத்தை நீ கடந்து வா. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வாராகி சொல்லும் வாக்கை நம்பு. இதை கேட்டுவிட்டால் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் எவ்வளவு பெரிய கஷ்டங்களிலும் உன்னால் சமாளித்து வந்துவிட முடியும். இது சிறிது காலம்தான், இது சிறிது காலம்தான் என்று ஒவ்வொரு நாளையும் ஓட்டி வந்துவிட்டால் உன்னுடைய எதிர்காலத்தை நீ நன்றாக கைப்பற்றி கொள்ள முடியும்.
அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள உனது உடம்பு ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நம்பு. உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுபோல் நீ நம்பிய உனது வாழ்க்கையும் மாறும். இப்படியே நீ இருந்துவிட மாட்டாய். உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளும் இந்த சூழ்நிலையும் ஒன்றாக மாறும். நீ இருக்கும் இடத்தில் உனக்கு எப்படியெல்லாம் நிம்மதி கிடைக்க வேண்டுமோ அதை இந்த வாராகி செய்து தருகிறேன். நீ என்ன எதிர்பார்த்து இந்த இடத்திற்கு வந்தாயோ அதை நான் அமைத்து கொடுக்கிறேன். நம்பிக்கையாக இரு அம்மா, உனக்கு நல்லது நடக்கும் அம்மா. நீ கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. உன்னுடைய சந்தோஷமானது நிலைத்திருக்க இந்த வாராகி நல்ல வழியை காட்டுகிறேன். எந்த இடத்திலும் துவண்டு விடாதே, தைரியத்தை இழந்து விடாதே, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு நல்ல நேரம் வரும். முன்பெல்லாம் இப்படி ஒரு அன்பான வார்த்தைகளை கேட்க முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் சீர்இழந்திருக்கிறது. இன்று உனக்கு வாக்காக மாறி இந்த வாராகி சொல்லும் வாக்கினை நீ கேட்கும் பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது. இதுவே உனக்கு பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். நீயும் நினைப்பாய் என்று நம்புகிறேன். இதை கேட்ட தைரியத்தில் நிச்சயமாக உனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கும். அப்பொழுது உனக்கு ஒரு பெரிய மன நிம்மதி கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கக்கூடியவள். நீ ஒன்றும் சாதாரணமாக வந்தவள் அல்ல. அனைத்து செல்வ செழிப்போடும் வாழ்ந்தவள்தான். உனக்கு அனைத்துமே கிடைக்கும். நிச்சயமாக நல்லது நினைக்க நடக்கும். நிச்சயம் நம்பு. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்பு. உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகியின் துணை நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதுமே நம்பிக்கையுடன் வாழ். உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று நம்பு. ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷமாக அமைத்து தருவேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.